நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும், என்ன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ரிஷபராசிக்கு எந்த விதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் நிகழுதுங்க. ஒன்று சனி பகவானோட பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, அடுத்தது குரு பெயர்ச்சி ரெண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி. அதற்கு பிறகு வரக்கூடிய பெயர்ச்சிங்கிறது ராகு பெயர்ச்சி, அதே மே மாதம் நிகழக்கூடிய பெயர்ச்சி. இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ரிஷபராசிக்கு அற்புதமான பலன்களை பெற்று தருது. எப்படிங்க சார்? ராசிக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு வர இருக்கிறார். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இது போன்ற இடங்களில் குரு வரக்கூடிய காலம் அற்புதமான காலகட்டம். தனம், குடும்பம், வாக்கு, கல்வியில தடை தாமதம் மீண்டும் கல்வியில ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, விரைவில் குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, தன பிராப்தத்தை வளர்க்கக்கூடிய அமைப்பு, இது போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த ரிஷப ராசிக்கு இந்த ராசிக்கு ரெண்டுல, அதாவது மே மாதம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி. அதே போல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்கின்ற சனி பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சி. ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பல்வேறு நல்ல மாற்றங்களை செய்ய இருக்கிறார். அதே போல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி, ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல வரக்கூடிய ராகு கேது. இப்ப இந்த அமைப்பு எல்லாமே ரிஷபராசிக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள்ல தொடர்ச்சியா தடை தாமதம், அது வந்து இப்ப ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. புதிதாக ஒரு தொழிலை உருவாக்குறது, ஒரு புது புதிதாக ஒரு தொழிலை ஏற்படுத்த நினைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டம். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அதற்குண்டான ஒரு சூழ்நிலைகள் இப்போ உருவாகுது. ஒரு சுபகாரிய வீட்டில், அதே போல வெளிநாட்டுக்கான முயற்சிகள் எடுப்பது, கடன் தொல்லையால கடுமையான பாதிப்பு, அந்த விஷயத்திலிருந்து முழுமையாக விலகல், இது எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு அற்புதமான மாற்றங்களாக. ஏன்னா எல்லா பயிற்சிகளுமே சாதகமா இருக்கு. ராசிக்கு ரெண்டுல குரு, ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துல சனி, ராசிக்கு பத்தாம் இடத்துல உபஜயஸ்தானத்துல ராகு. அப்ப எல்லா விதத்திலுமே சாதகத்தன்மை அடையக்கூடிய ராசிகள்ல முக்கியமான ராசியாக இந்த ரிஷபராசி இருக்குங்க. அப்ப நல்ல மாற்றங்களை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ராசியாக இந்த ரிஷப ராசி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று நம்மளால உறுதியாக சொல்ல முடியுதுங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வழிபாடு எடுத்துக்கிட்டா அவங்களுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்னா, ரிஷபராசிக்கு அதிபதியே சுக்கிரன். சுக்கிரன்னா மகாலட்சுமிங்க. அப்ப அடிக்கடி பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாலட்சுமியை தாயார் சன்னதிக்கு சென்று விளக்கேற்றி பெருமாளை மகாலட்சுமியை தரிசித்து வருவது என்பது ஒரு அற்புதமான நல்ல தன பிராப்தத்தை தரக்கூடிய அமைப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்று நம்மளால உறுதியாக சொல்ல முடியுதுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பதிவிடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.